புதிய கல்விக் கொள்கையை வாயிலாக இந்தியை திணிப்பது போல் திமுக கபட நாடகம் ஆடி வருவதாக பாஜக மாநில செயலாளர் ராம ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார். மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பாஜகவினர் கையெழுத்து இயக்கம் நடத்தினர். அதன்படி புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையம் அருகே மும்மொழி கொள்கையை விளக்கும் கையெழுத்து இயக்கத்தை பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் புரட்சி கவிதாசன் தொடங்கி வைத்தார். மதுரை சிம்மக்கல் பகுதியில் பாஜக மாநில செயலாளர் ராம ஸ்ரீனிவாசன் தலைமையில் புதிய கல்விக் கொள்கையை ஆதரித்து கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய ரா. ஸ்ரீனிவாசன், புதிய கல்விக் கொள்கையை வாயிலாக இந்தியை திணிப்பது போல் திமுக கபட நாடகம் ஆடி வருவதாக குற்றம் சாட்டினார். தேனி மாவட்டம் மற்றும் தேனி நகர் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. திருநெல்வேலி வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மும்மொழி கொள்கையை ஆதரித்து நெல்லை டவுன் நெல்லையப்பர் கோவில் முன்பாக பொதுமக்களிடம் கையெழுத்து இயக்கம் என்றும் நடைபெற்றது. சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது.